வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவது குறித்தான தகவல்களை இந்த காணொளியில் பார்க்கலாம். இதனை மூன்று பகுதிகளாக பிரித்து பார்ப்பது எளிமையாக இருக்கும். முதல் பகுதி முகாம் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள். இரண்டாம் பகுதி முகாம் நடைபெறும் பொழுது செயலாற்ற வேண்டியவை. மூன்றாம் பகுதி முகாம் முடிந்த பிறகு செய்ய வேண்டியவை. முதலில் முகாம் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து உறுப்பினர் சேர்க்கை முகாமை எவ்வாறு நடத்தலாம் என்று திட்டமிட வேண்டும். அதில் மரக்கன்றுகள், விதைகள், புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் கொடுக்கலாம், தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் அமைக்கலாம். இது பற்றி நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். முகாமில் என்னென்ன செய்ய போகிறோம் என்பதனை ஒரு வாரம் அல்லது குறைந்தது ஐந்து நாட்களுக்கு முன்பே அந்த பகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் நாம் தகவலாக அதை தெரிவிக்க வேண்டும். அடுத்ததாக அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளின் அலைபேசி எண்களுக்கு அழைத்து உங்களுடைய ஊரில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்த உள்ளோம், உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் யாரேனும் இருந்தால் கூறுங்கள், அவர்களை நாம் சேர்த்து கொள்ளலாம். பகுதியை சுற்றியுள்ள உறவுகளுக்கும் தகவல் கொடுத்து முகாமில் கலந்து கொள்ள செய்யலாம். அவர்களுக்கு தெரிந்தவர்களை உறுப்பினராக சேர்த்து கொள்ளும்படியும் சொல்லலாம். நாம் முகாம் நடத்தவிருக்கும் ஊராட்சி பகிரி குழு, அதாவது வாட்ஸ்அப் குழு இருந்தால் இந்த பகுதியில் முகாம் நடக்கவிருக்கிறது என்ற தகவலை முன்கூட்டியே நாம் தெரிவித்து விடலாம். அதோடு எழுத்து பதிவாகவும் போடுவது சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த பதிவினை கடத்துங்கள் என்ற தகவலையும் சேர்த்து நாம் அதில் போடலாம். முகாம் எந்த இடத்தில் நடத்த வேண்டும் என்றால் மக்கள் நெருக்கடி மிகுந்த இடத்தில் போடும் பொழுது கட்சியின் அடையாளம் பெரிதளவில் தெரியும். இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நாம் பதாகை வைக்க வேண்டும். எங்கு சென்றாலும் கட்சி துண்டு அல்லது கட்சியின் சின்னத்தை நாம் கட்டாயம் அணிந்துதான் செல்ல வேண்டும். அந்த ஊரில் முகாம் நடத்துவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஒருதாள் சுவரொட்டியை முக்கியமாக மக்கள் பார்க்கும் இடமெல்லாம் ஒட்ட வேண்டும். அதே போன்று முகாம் நடத்துவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நாம் வேலையை துவங்கிவிடலாம். அந்த ஊரில் நாம் துண்டறிக்கை மற்றும் உறுப்பினர் சேர்க்கை படிவத்துடன் கட்டாயம் ஒரு மகளிரையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். அப்போது சேர விரும்புபவர்களின் தகவலை துண்டறிக்கை கொடுத்து உறுப்பினராக சேர்ந்து கொள்ளுங்கள் என்று பேசும்போது சிலர் சேர விருப்பமில்லை என்று சொல்லலாம். அவர்களுக்கு நாம் தமிழர் அரசியல் பற்றிய விழிப்புணர்வை கட்டாயம் ஏற்படுத்த வேண்டும். தற்போது இருக்கும் அரசியல் சூழ்நிலை எப்படி உள்ளது, எவ்வளவு மோசமாக உள்ளது என்பதனை தெளிவுபடுத்தி குறைந்தது அவர்களை நம்முடைய கட்சியின் வாக்காளராக மாற்ற வேண்டியது மிக மிக அவசியமாகும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரையும் அந்த ஊர் மக்கள் அறியும் வண்ணம் நாம் சென்று துண்டறிக்கையோடு சந்தித்து இதை ஒரு திண்ணை பரப்புரையாக செய்ய வேண்டியது நமது கடமையாகும்.